Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு நாள் ஒரு ஸ்கூல் பசங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. அவங்க ப்ராஜெக்ட் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன ஆகணும், உங்கள் ட்ரீம் என்ன அப்படின்னு கேட்டு அதை வந்து நீங்கள் வந்து டீட்டெயில்டாக ஒரு வரைஞ்சி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு பையன் வந்து ரொம்ப யோசனை பண்ணி கிட்டத்தட்ட 7 பேஜ் உள்ள ஒரு ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இந்த பையன் மட்டும் ஒரு 7 பேஜ் சப்மிட் பண்ணியிருக்காப்புல. இந்த பையன் பேர் மாண்டி. ஸோ மாண்டியோட பேப்பர் வந்து சப்மிட் பண்ணி திருப்பி வந்து கொடுப்பாங்க இல்லையா, கொடுக்கும்போது இவரோட பேப்பரில் மட்டும் எஃப் அப்படின்னு சொல்லிட்டு சர்க்கிள் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்னடா எஃப் அப்படின்னா ஃபெயில் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் கிளாஸ் டீச்சரை பார்க்க போயிருக்காங்க. பார்த்தோன்னே, சார் என்னோடய பேப்பரில் எஃப்னு வந்திருக்கு, ஏன் என்னை ஃபெயில் பண்ணீங்க அப்படின்னதுக்கு, இல்லை உன்னோட ப்ராஜெக்ட் பார்த்தா ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன், நீ வந்து பெரிய குதிரை ஸ்டேபிள் வச்சுக்கணும், பெரிய வீடு வேணும், 40,000 சதுரத்தில் உனக்கு வீடு வேணும், என்னென்னமோ நீ பெருசு பெருசாக எழுதியிருக்க, இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாகவே இல்லை, இதெல்லாம் வந்து நடக்கவே நடக்காது. ஸோ உன்னோட ப்ராஜெக்ட் வந்து நான் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன், இது வந்து நான் ஃபெயில் தான் பண்ணுவேன். உனக்கு வேணால் நான் வந்து ஒரு வாரம் டைம் கொடுக்குறேன், நீ ஒரு வாரம் டைம் எடுத்து இதை வந்து நீ ரீஃப்ரேம் பண்ணி கொண்டு வா, நான் வந்து உனக்கு பாஸ் மார்க் போடுறேன் அப்படிங்கிறாரு. ஸோ ஒரு வாரம் கழித்து அந்த பையன் வந்து அந்த பையன் போய் வீட்டில் போய் திங்க் பண்ணுறாப்புல, என்ன பண்ணா எப்படி பண்ணால் பாஸ் மார்க் வாங்கலாம் அப்படின்னு திங்க் பண்ணுறாரு. திங்க் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு வாரம் கழித்து திருப்பி டீச்சரை பார்க்க போகிறாரு. டீச்சரை பார்க்க போனால் டீச்சர் வந்து ஓகே என்னோடய ரூமுக்கு வந்து பாருன்னு சொல்லிட்டு ரூம் போகிறாப்புல. போனோடனே ஓகே மாற்றி எழுதிட்டே உன்னோட பேப்பர் கொடு அப்படின்னோடனே பேப்பர் கொடுத்தா பார்த்தா அந்த பேப்பர் வந்து ஏற்கனவே கொடுத்த பேப்பர் அதே பேப்பரே திருப்பி கொடுக்குறாப்புல. திருப்பி கொடுத்தோன்னே, ஏன் நீ வந்து மாற்றி எழுதலையா, நான் வந்து கண்டிப்பாக உனக்கு பாஸ் மார்க் கொடுக்க மாட்டேன், நீ ஏன் மாற்றி எழுதலை அப்படின்னு கேட்டோடனே அந்த பையன் சொல்கிறாப்புல, சார் நான் வந்து ஒரு வாரமாக யோசனை பண்ணேன், என்னோடய ட்ரீம் வந்து அதே தான், எனக்கு மாற்றவே முடியல, என்னால் வேறு என்னத்துக்கு வர முடியல, பரவாயில்ல சார், நீங்கள் எனக்கு ஃபெயில் மார்க் கொடுத்தா அந்த ஃபெயில் மார்க் நீங்கள் கொடுத்ததாகவே இருக்கட்டும், நீங்கள் ஃபெயில் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் வச்சுக்கோங்க சார், நான் வந்து என்னோடய ட்ரீம் நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே இந்த டீச்சருக்கு என்ன சொல்லணும்னு தெரில. இந்த பையன் வந்து வெளில வந்துடுறாப்புல. இந்த பையன் வெளியில் வந்துட்டு இந்த கதையை வந்து ஒரு நிறையா பேருக்கு சொல்லிகிட்டு இருக்காப்புல. எல்லாருமே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அந்த பையன் வந்து பெரிய ஆளாயிராப்புல. ஆமாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து எப்போ இந்த மீட்டிங் அட்டன் பண்ணுறீங்களா, இது வந்து என்னோட நான் வந்து அந்த கனவுன்னு சொல்லி எழுதியிருந்தேன் இல்லையா, அதில் இருந்து 40,000 சதுரடியில் இருக்கிற ஒரு ரூமில் தான் நீங்கள் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. என்னோடய டீச்சர் ரிஜெக்ட் பண்ணார் இல்லையா, அந்த பேப்பர் நான் இன்னும் வச்சுருக்கேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஹாலில் முன்னாடியே ஃப்ரேம் பண்ணியிருந்தேன் இல்லையா, அது வந்து என்னோட நான் வந்து சின்ன வயசுல இருந்த ப்ராஜெக்ட் தான் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
என்ன அப்படின்னா, ஒரு கனவு காண்றோம், அந்த கனவு வந்து ஒரு டீட்டெயில்டு கனவாக இருந்தால் அப்போ வந்து நம்ம வந்து கனவை நம்ப ஆரம்பிப்போம், நம்ம அதை உணர ஆரம்பிப்போம், அந்த கனவுலேயே வாழ்ந்துட்டுருப்போம். அப்போது வந்து கண்டிப்பாக அந்த கனவு நடக்கும். மற்றவங்களுக்கோசரம் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி உங்களோட கனவை என்னைக்கு விட்டு கொடுத்து உங்களோட பேஷனை விட்டு கொடுக்குறீங்களோ அன்னைக்கு வந்து உங்களுக்கு சந்தோஷம் வராது. ஓகேயா? ஸோ கனவு காணணும், அதை டீட்டெயில்டு கனவாக காணணும், அந்த டீட்டெயில்டு கனவை நோக்கி நம்ம வேலையும் செய்யணும். ஓகேயா?